வணக்கம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா சந்தோஷம். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கடன் அடையிறதுக்காக நீங்கள் வீட்டில் வெற்றிலை தீபம் முருகருக்கு போட்டு பார்த்தும் உங்களுக்கு கடன் அடையலையா? அப்போ காரணம் இதுதாங்க. நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அதாவது ஒரு சில பேருக்கு வந்து கடன் அடையலை அப்படின்னு முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டும் கடன் அடையலை அப்படின்னு சொல்கிறவங்க, நான் சொல்கிற முறைப்படி முருகருக்கு நீங்கள் போட்டு பாருங்களேன். உங்கள் கடன் விரைவில் அடையிறதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. செவ்வாய்க்கிழமை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை வீட்டில் வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து தீபம் போடுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செஞ்சும் உங்களுக்கு கடன் வந்து தீரலை அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கர்ம வினை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னும் அந்த பண ரீதியான பிரச்சனையில் கஷ்டப்படணும் அப்படின்னு இருக்கும்போது வந்து நீங்கள் ஒரு சில பரிகாரம் வந்து வீட்டில் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த கடன் அடையிறதுக்கு, ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் அதை பற்றி நான் பேசலை. நான் சொல்கிற நெகட்டிவ்ங்கிறது வந்து கர்ம வினை அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல வரேன். அதாவது உங்களுக்கு நம்ம கர்ம வினைப்படி இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம வீட்டில் இவ்வளோ பண ரீதியான பிரச்சனைகளில் நம்ம வந்து கஷ்டப்படணும்னு ஒரு விதி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி நமக்கு வந்து நம்ம பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா இந்த வந்து நம்ம முருகரால் மட்டும்தான் இந்த கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிற செவ்வாய்க்கிழமை இந்த முருகரையும் சேர்த்து வழிபட்டுட்டு இருப்போம். ஆனால் அதனாலையும் நமக்கு சரி வரல அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் இந்த பரிகாரம் வந்து வீட்டில் செய்ய வேண்டாம், நீங்கள் கோவிலில் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டிருப்பீங்க, 6 அகல் விளக்கு அந்த மாதிரி தீபமும் போட்டு வீட்டில் பண்ணியிருப்பீங்க. ஆனால் பண்ணியும் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை சரியாகவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிக கர்ம வினை இருக்குது, நீங்கள் அதிகமாக கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்னதான் வீட்டில் செவ்வாய்க்கிழமை பரிகாரம், செவ்வாய் ஹோரை, அந்த வெற்றிலை தீபம் போட்டும் உங்களுக்கு வந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கோயிலில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பித்தளை தட்டு நீங்கள் கோயிலில் கொண்டுட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் ஐயர்கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கோவிலில் வச்சு நீங்கள் 6 வெற்றிலை தீபம் நீங்கள் போடுவீங்கல்ல, அந்த வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. அந்த வெற்றிலையை சுற்றி பரப்பி நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க, அல்லது 6 நெய் தீபமாகவும் நீங்கள் அந்த மாதிரி ஏற்றிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அந்த ஹோரை டைமில் ஏற்றுறதை விட கோவிலில் முருகர் முன்னாடியே நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்குங்க. இதை 6 வாரம் தொடர்ந்து நீங்கள் போடுறதன் மூலமாகவும் உங்களுக்கு கடன் விரைவில் அடையும். ஏன்னா இதை வந்து வீட்டில் போட்டு ஒரு சில பேர் எனக்கு கடன் அடைஞ்சிருக்கு, எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் அதில் ஒரு 2-3 பேர் மட்டும் மனசில் கஷ்டமாக இருக்கும், எனக்கு ஏன் இது இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் இருப்பாங்கல்ல. அப்படிப்பட்டவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன்.
இது வந்து அதுக்காக அவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நேரடியாக நீங்கள் வீட்டில் பண்ணுறதை விட கோவிலில் பண்ணுறது ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். வெற்றிலை தீபம் தாராளமாக கோவில்லையும் போடலாம். அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து வெற்றிலை தீபம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் யாருக்கு கடன் இருக்கோ அவங்களுக்கு அவங்க பேரில் ஐயர்கிட்ட நீங்கள் அர்ச்சனை கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. செவ்வரளி மாலை வந்து முருகருக்கு வாங்கி கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. இதை வந்து 6 வாரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். அந்த 6 வாரத்தில் உங்களுக்கு எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அதன் ஒரு பகுதி கண்டிப்பாக அடையிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அது எப்படி நடக்கும், என்ன மிராக்கள் நடக்குங்கிறதெல்லாம் அது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். அது வந்து முருகர் பார்த்துப்பாரு. இதை நீங்கள் கோவிலில் போய் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக பலன் அதிகம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வெற்றிலை தீபம் இது வந்து போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஒருவேளை ஆண்களாக இருந்தாங்க அப்படிங்கும்போது நான் சும்மா கூட நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அல்லது அதே மாதிரி 6 நெய் தீபம் மட்டும், வெற்றிலை மட்டும் இல்லாமல் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் அங்கே கோவிலில் கொண்டு போய் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் செவ்வரளி மாலை வாங்கி கொண்டுட்டு போய் ஒரு தீபம் அல்லது 6 நெய் தீபம் ஏற்றிட்டு வரதன் மூலமாகவும் உங்கள் கடன் விரைவில் அடையும். கோவிலில் இந்த தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்லேயுமே நீங்கள் வந்து நீங்கள் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டு பெண்கள் இதை செஞ்சாலும் சரி, செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு மண் உண்டியல், அதாவது வீட்டில் ஆல்ரெடி இருந்தாலும் சரி, ஒரு புது உண்டியல் வாங்கினாலும் சரி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தான் இதை நீங்கள் பயன்படுத்தணுங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் மண் உண்டியல் மட்டும்தான் பயன்படுத்தணும். செவ்வாய்க்கிழமை ஹோரை அந்த 3 நேரமுமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச காணிக்கை, அதாவது ₹1, ₹5 இந்த மாதிரி சில்லறை நாணயங்களை அந்த 3 ஹோரையிலையுமே நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வாங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி செவ்வாய் ஹோரையில் நீங்கள் பணத்தை சேவ் பண்ணிட்டு வரும்போதும் உங்களுக்கு வந்து பணம் வந்து ஏதாவது நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் என்ன நல்ல காரியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது வந்து ரெட்டிப்பு பலன் கொடுக்குங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் இது வந்து கடன் மட்டும்தான் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ₹1 வந்து உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாவது நீங்கள் வாங்கிட்டா கூட அந்த கடனும் ஒரு உங்களுக்கு கடன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மண் உண்டியல் வாங்கி 3 செவ்வாய்க்கிழமை இந்த மண் உண்டியலை வாங்கி 3 நேரமும், அதாவது காலையில் 6 to 7 செவ்வாய் ஹோரை, மதியம் 1 to 2, night 8 to 9, இந்த 3 நேரத்துலையுமே நீங்கள் உண்டியலில் உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ, ₹1, ₹5, ₹10, எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் சரி, செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து உண்டியலில் போட்டுகிட்டே வாங்கலை, உங்களுக்கு பணம் எல்லாவது நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நான் அனுபவ உண்மையில தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவோ விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் இது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக மண் உண்டியல் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த மண் உண்டியலை நீங்கள் தொடர்ந்து காசு போட்டு வச்சுட்டே வாங்கலை. அதுவும் முருகர் முன்னாடி வந்து நீங்கள் இந்த உண்டியலை பயன்படுத்திட்டு வரும்போது இன்னும் அதிகமான ஒரு ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது வந்து கேட்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் இது வந்து அதிக பலன்கள் கொடுக்கும். உங்களுக்கு எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் சரி, கூடிய விரைவில் இந்த கடன் அடையிறதை நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.